வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு வாக்கிங் பிளஸ் எக்ஸசைஸ் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். வாக்கிங் போறவங்க தாராளமா போங்க, அதுல எந்த தவறும் இல்லை. அதே போல நீங்க வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். இது நம்ம செய்ய முடியாத பட்சத்தில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவா நம்ம பார்க்கலாம். ஒரு 10 நிமிடம் இந்த பயிற்சி செய்யும் பொழுது நீங்க நடைபயிற்சி சென்று வந்த பலனும் மற்றும் உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய, அதாவது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த இரண்டு நிலைகளும் ஒரே பயிற்சியில அடங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவா பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. வெறும் வயிற்றுல யோகாசனம் தாராளமா செய்யலாம். நீங்க உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக, அதாவது வீட்டுல இருந்து செய்வது நல்லது. வால் சப்போர்ட்ன்றது ஃபுல்லா இருக்கணும். இது போல மொட்டை மாட்டில இருந்து ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். அதாவது கீழே ரைஸ் பண்றோம். இந்த நிலைக்கு வந்துட்டு கைகளை மேல உயர்த்துறோம். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. கைகளுக்கு நல்லது, உங்களுடைய கால்களுக்கு நல்லது, ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1, 2, 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்ப நம்ம இதுலயே இரண்டாவது நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா மூச்சு காத்து நம்ம உள்ள இழுக்கிறோம். அதாவது ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. மூச்சு காத்த அடக்கணும். இப்போ இந்த இரண்டு பயிற்சியில் நல்லா வந்த பிறகு நீங்க வந்து இண்டிவிஜுவலா செய்யலாம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வித்தவுட் வால் சப்போர்ட் செய்யறோம். கால்கள் நம்ம இது போல ரைஸ் பண்றோம். நேரா பார்க்கணும். ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும்.
நம்ம இதுலயே வந்து இப்போ எவ்வாறு நடக்கக்கூடிய ஒரு நிலை என்பது பார்க்கலாம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு இப்படி நடக்கிறோம். ஸ்லோவா நடங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு அப்படியே பின்னாடி போறோம். இதுலயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இதுல இன்னொரு நிலை பார்ப்போம். இப்ப நம்ம செய்யும் பொழுது மூச்சு காத்து உள்ள இழுக்கணும். அதாவது இப்படி வரும் வயிறு. சாதாரணமா இருக்கும் பொழுது வயிறு இப்படி இருக்கும். இப்ப மூச்சு காத்து உள்ள இழுக்கும் பொழுது இப்படி உள்ள போகும். இப்ப நம்ம மூச்சு காத்து இழுக்கிறோம். உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடிகிறதோ செய்யலாம், தவறு இல்லை. எடுத்த உடனே கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆரம்ப காலகட்டத்துல உங்களால எந்த நிலையில செய்ய முடிகிறதோ அந்த நிலை என்பது செய்து கொண்டு வாருங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு படிப்படியா நம்ம அடுத்த நிலைக்கு என்பது செல்வது தவறில்லை. இந்த அனைத்து பயிற்சிகளும் செய்வது என்பது ரொம்ப நல்லது. இதுல நீங்க ஒரு 10 நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணீங்கனாலே நடைப்பயிற்சியில சென்று வந்த பலனும் அதே போல ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டும் பார்க்கலாம். இந்த நிலையிலிருந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது உங்களுடைய கால்களுக்கும் ரொம்ப நல்லது, கைகளுக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும், ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. நம்மளுடைய 12 ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல வெள்ளியும் நன்றாக ரெடி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இந்த பதிவுல உங்களுக்கு எது முடிகிறதோ செய்யுங்கள், தவறு என்பது கிடையாது. பயிற்சிகள் முடித்த பிறகு நீங்க உணவு எடுக்கிறதா இருந்தா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. நன்றி, வணக்கம்.